காலேஜ் போகிற வயசு வந்து சந்தர்ப்ப சூழ்நிலைகள் சரியில்லாமல் போக நான் Lion Comics உள்ளே வந்து நடத்த ஆரம்பிக்கிறப்போ அன்னைக்கும் வந்து ஒரு சமாச்சாரம், உன்னோட பேரை வந்து நாளையிலேருந்து நீ விஜயன்னு மாற்றிக்கோ, ஸ்ரீகாந்த் முத்து விஜயன்னு சொல்லி இது இருக்கிறது வந்து இது வேலைக்கு ஆகாது அப்படின்னாங்க. எனக்கு இன்னைக்கு வரைக்கும் பர்த் சர்டிஃபிகேட்டே கிடையாது. நான் இன்னும் வந்து அதுக்கப்புறமா வந்து வாங்கினது தான் ரெக்கார்ட்ஸ். எனக்கு வந்து அன்னைக்கு பர்த் சர்டிஃபிகேட்டே கிடையாது. சரி ரைட்டுன்னு சொல்லி ஒரு நாள் காலையில் பேரை மாற்றிக்கிட்டேன், எஸ் விஜயன்னு மாற்றிக்கிட்டேன். புக்கு போட ஆரம்பிச்சிட்டோம். போட்டுக்கிட்டு இருக்க ஒரு சில மாதங்கள் கழித்து வந்து ஒரு தடி கேட்லாகை என் கையில் கொண்டு வந்து கொடுக்குறாங்க, ஒரு ப்ளூ கலர் கேட்லாக். அந்த கேட்லாக் வந்து ஒரு பழைய வருஷத்து ஃப்ராங்க்ஃபர்ட் புக் ஃபேரோட கேட்லாக். அதில் அந்த வருஷம் பங்கேற்றிருந்த பப்ளிஷர்ஸோட டீட்டெயில்ஸு, எந்த லாங்குவேஜில் அவங்க பண்ணுறாங்க, என்னென்ன பப்ளிஷ் பண்ணுறாங்கன்னு எல்லாமே இருக்கும். நான் அதை பார்த்துட்டு ஏகப்பட்ட பேருக்கு வந்து இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேங்க வண்டி, இப்போ தான் சூடு பிடிச்சிருக்கு. அந்த கேட்லாகில் இருந்த பப்ளிஷர்ஸை பார்க்குறப்ப வந்து எனக்கு நம்ம பழகி இருந்த ஃப்ளீட்வேயை தாண்டியும் ஒரு இவ்வளோ பெரிய உலகம் வெளியே இருக்கா அப்படிங்கிற மாதிரி எனக்கு அன்னைக்கு தான் தோணுச்சு. அப்போது இன்டர்நெட் கிடையாது, தகவல் தொடர்புக்கு இன்றைக்கி இருக்கிற வசதிகள் எதுவுமே கிடையாது. அப்போ எல்லாருக்கும் கண்ணுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் லெட்டர் எழுதி போட்டேன். 1-2 பதில் வந்துக்கிட்டு இருந்தது. அப்போ 85ல் வந்து திடீர்னு ஒரு நாள் வந்து இல்லை நீ இந்த வருஷம் ஃப்ராங்க்ஃபர்ட் புக் ஃபேருக்கு போகிற, போயிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு இந்த பார்த்திபன் வந்து வடிவேலை பிடிச்சி கூட்டிகிட்டு ஜாமீன் கையெழுத்து போடுறதுக்கு கூப்பிட்டு போகிறப்ப வந்து வர்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங். ஆனால் வந்து நான் அன்னைக்கு ஒரு 2-3 விஷயங்களுக்காக வந்து நான் எனக்கு சரின்னு உடனே ஓகேன்னு சரின்னு சொல்ல தோணுச்சு. முதலாவது காரணம் வந்து நான் அந்த கேட்லாக்ல இருந்து எழுதி போட்டதில் இத்தாலியிலேருந்து ஒருத்தர் இருந்து பதில் வந்திருந்தது. டெக்ஸுலர் டயபாலிக்கான ரைட்ஸ் வந்து நான் என்னால் வாங்கி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தது. அவர் வந்து நீ ஃப்ராங்க்ஃபர்ட்டுக்கு வர்றியா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். ஆனால் இப்போ அங்கே போனோம்னா அவரை சந்திக்கலாமேங்கிற ஒரு எண்ணம். ரெண்டாவது ரொம்ப முக்கியமான எண்ணம் வந்து நானும் காலேஜுக்கே போகல. என் பசங்க எல்லாம் வந்து லீவுக்கு வந்தாங்க வச்சாங்கன்னு இருந்தால் கோயம்புத்தூர் சென்னையெல்லாம் அங்கங்கேருந்து வந்துட்டு வச்சுட்டு காலேஜ் கதைன்னு பீலா விட்டுட்டு இருப்பாங்க. அப்போ நம்ம ஏதோ எங்கேயோ வந்து ஃப்ராங்க்ஃபர்ட் போனோம் அங்கே போனோன்னு இருந்தால் சரி, ஒரு கெத்து காமிக்கலாமேன்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டேன். ஆனால் பாஸ்போர்ட் கிடையாது, எந்த வித முன் அனுபவமும் கிடையாது, 18 வயசு. அங்கே போய் நம்ம என்ன பேச போகிறோம், என்ன பண்ண போகிறோம், எதுவுமே எனக்கு ஒரு ஐடியா கூட கிடையாது. தட தடன்னு வந்து போய் பாஸ்போர்ட்டுக்கான ஏற்பாடுகள் பண்ணாங்க. ஏதேதோ வந்து நடந்துச்சு. ஒரு நாள் காலையில் அப்போ வந்து சென்னையிலேருந்தெல்லாம் ஃப்ளைட் கிடையாது, டெல்லி போய் தான் போகணும். நான் மட்டும் முதல்ல டெல்லிக்கு ஃப்ளைட்டில் போயிட்டேன். அப்பா ட்ரெயினில் கிளம்பி 2 நாள் கழித்து டெல்லிக்கு வந்துட்டாங்க. டெல்லிக்கு வந்து இருக்கிறோம். மறுநாள் கிளம்ப வேண்டியது இருக்குது. முந்தின நாள் வந்து இத்தாலியிலிருந்து டெக்ஸுலர் ரைட்ஸுக்கு நமக்கு யார் உதவ போகிறாரோ அவர்கிட்ட இருந்து ஒரு லெட்டர் வந்திருக்கு. நான் டெல்லியில் ஒரு ஆர்டிஸ்ட் கிட்ட ஒரு லேடி ஆர்டிஸ்ட்டை ஒரு பெயிண்டிங் வாங்கியிருக்கிறேன். அந்த பெயிண்டிங்க்கு வந்து கஸ்டமைஸ்டாக சுற்றி மாற்ற ஃப்ரேம் வந்து செஞ்சுருக்கிறாங்க. அந்த ஃப்ரேமை மட்டும் நீ வர்றப்ப கையில் கொண்டுற முடியுமான்னு சொல்லி கேட்குறாங்க. நான் சரி இது ஏதோ ஒரு கட்டப்பையில் போட்டு கொண்டு போயிடுற மாதிரி கொண்டு போயிடலான்னு நினச்சிட்டு சரி வாங்கிக்கிறேன், டெல்லியில் தான் இருக்கேன் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு, அப்போ செல்ஃபோனும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, லேண்ட்லைன் தான். பேசிட்டு எங்கே இருக்காங்கன்னு கேட்டுட்டு அப்பாவும் நானும் அங்கே அவங்க வீட்டுக்கு போகிறோம். அந்த பெயிண்டிங் வந்து இந்த ஸ்க்ரீனில் வந்து ஒரு பாதி சைஸுக்கு இருக்க மாதிரி பெயிண்டிங்கு, அதுக்கான ஃப்ரேம் வந்து அவ்வளோ பெரிய ஃப்ரேமு. அவங்க பேக் பண்ணி வச்சு இதை கையில் கொடுத்துட்டு சரி ரைட்டு நான் வெளியே போக வேண்டியது இருக்குது, நீங்கள் கிளம்புங்கன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. ஆட்டோவில் தூக்கி வச்சோம்னா அது பின்னாடி ஒற்றை கம்பு நீளத்துக்கு வந்து பின் சீட் வழியாக வெளியே இவ்வளோ நீளத்துக்கு நீட்டிக்கிட்டு இருக்கு. இதை எப்படி கொண்டு போகிறது, அங்கே போய் இல்லை என்னால் கொண்டு வர முடியலன்னு இதை எப்படி சொல்கிறது, எதுவுமே தெரியல. நேராக அப்படியே ஆட்டோவில் அப்பாவும் நானும் தான் இருக்கோம். லுஃப்தான்சா கார்கோ ஆஃபீஸுக்கு டெல்லியில் ஆட்டோவில் போகிறோம். எங்கள் கையில் வந்து எதுவுமே கிடையாது. இது என்ன பார்சல், இது எதுக்காக கொண்டு போகிறோம், எந்த ஆவணமும் கிடையாது. ஏதோ போய் வந்து இன்னைக்கு வந்து ஒரு அழகர்சாமி லாரியில் ஒரு பண்டலை போட்டு அனுப்புகிற மாதிரி வந்து போய் அதை ஜெர்மனிக்கு அனுப்புறதுக்கு முடியுமான்னு கேட்கறதுக்கு போகிறோம். எனக்கு சுத்தமாக நம்பிக்கை இல்லை, இது ஆகிறது இல்லை, இந்த கம்பை தூக்கி எங்கேயாவது ஓரத்தில் போட்டுட்டு கொண்டுற முடியலன்னு சொல்லிட்டு போக வேண்டியதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஒரு மணி நேரம் அங்கே கார்கோ ஆஃபீஸில் அங்கே கீழே இருந்து மேலே இருக்கிற வரைக்கும் அவ்வளோ பேரையும் வச்சு பேசி அந்த கார்கோவை அன்னைக்கே புக் பண்ணி என் கையில் வந்து அந்த கார்கோ ரசீது வாங்கி கொடுத்தாங்க. சில விஷயங்கள் வந்து ஹேண்ட்ஸ் ஆன், அந்த எக்ஸ்பீரியன்ஸ், அந்த நடைமுறை எதுவுமே வந்து இது இல்லை, இது நமக்கு முடியாத சமாச்சாரம்னு நான் தூக்கி உதற பல விஷயங்கள் வந்து அவங்க அப்படி எடுத்துக்கிறது இல்லை. எல்லாம் எடுத்து வச்சு நான் பிராங்க்ஃபர்ட் போயாச்சு. போயிட்டு அங்கே ஒரு வாரம் ஜெர்மனி, ஒரு 3 நாள் பெல்ஜியம் இருந்துட்டு யூகேல இருக்கேன். யூகேல இருக்கப்போ வந்து அங்கே மொத்தம் 11 நாள் யூகேல இருக்கிற மாதிரி ப்ரோக்ராம். சத்தியமாக எனக்கு இன்னைக்கு யோசித்தா வந்து எதுக்காக அத்தனை நாள் பிளான் போட்டோங்கிறது எனக்கு புரியலை. ட்ரங்க் கால் போட்டு தான் இப்போ ஊருக்கு பேசணும். அப்போ ஒரு ஊருக்கு பேசணும்னால் வந்து நம்ம போஸ்ட் ஆஃபீஸில் போய் வெயிட் பண்ணி இந்தியாவில் இருக்க நம்பரை சொல்லி இந்த டைமுக்கு கனெக்ட் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டு பண்ணணும். காலில் பேசினோம்னா வந்து நீ போய் வந்து பிரிண்டிங் மிஷின் ஏதாவது வந்து ஒரு பிரிண்டிங் மிஷின் இருக்கதை பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு சுத்தமாக வந்து 18 வயசு எனக்கு, நான் காமிக்ஸ் பண்ணுறதுங்கிறதே வந்து எந்த கடவுள் புண்ணியமோ நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு பிரிண்டிங் லைனில் நாங்கள் இருந்தால் கூட டெக்னிக்கலாக எனக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் வந்து நீ போய் பிரிண்டிங் மிஷின் பார்த்துட்டு வாங்குறாங்க. அப்போ டிக்கெட் வந்து அன்னைக்கு ஒரு 9,000 ரூபா. இந்தியாவிலேருந்து ஜெர்மனி போயிட்டு அப் அண்ட் டவுன் வர்றதுக்கு 9,000 ரூபா. அந்த காலத்தில் வந்து அந்த பணம்ங்கிறது ஒரு லட்சங்களில் இன்னைக்கு இருக்கிறதுக்கான மதிப்பு. சரி, இவ்வளோ காசு செலவழிச்சு இங்கேருந்து இவ்வளோ தூரம் போயிருக்கோம், அப்போ இதெல்லாம் பார்த்துட்டு வரணும் போல் இருக்கு, இதெல்லாம் வந்தால்தான் நமக்கு ஏதோ பிரயோஜனமாக இருக்கும் போல் இருக்குன்னு சொல்லிட்டு யாரை போய் பார்க்க, எங்கே போய் பார்க்கங்கிறது எனக்கு ஒரு ஐடியாவே இல்லை. சரி, காமிக்ஸு எனக்கு வந்து ஓரளவுக்கு வந்து யார் மெயின் பப்ளிஷர்ஸ்ன்னு ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கு, எனக்கு முடியும். அப்போ லண்டனில் உட்காந்து யோசிக்கிறேன். அப்போ டெலிஃபோன் பூத்தில் இருக்க டெலிஃபோன் டைரக்டரி மட்டும்தான் வந்து ஒரு தகவல் தேடுறதுக்கான ஒரே சமாச்சாரம். அது இவ்வளோ தடி புக்கு இருக்கும், ஏலேருந்து ஒரு எஃப் வரைக்கும் இவ்வளோ தடி புக்கு, ஒரு 4 புக்காக இருக்க மாதிரி இருக்கும். நான் போய் பிரட்டுறேன் வைக்கிறேன், ஒன்றும் வரல. அப்போ உட்காந்து யோசித்தேன், இது என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு அந்த டைம் வந்து பிரிண்டர்ஸ் அண்ட் பப்ளிஷர்ஸ்ன்னு சொல்லி வந்து இங்கிலாந்துலேருந்து வந்து ஒரு பிரிண்டிங் தொடர்பான ஒரு பத்திரிக்கை வந்து வெளியாகிட்டு இருந்தது. அது வந்து இந்தியாவில் இருக்க பிரிண்டர்ஸ், முன்னணி பிரிண்டர்ஸ் எல்லாத்துக்கும் இலவசமாக அனுப்பி விடுவாங்க, அவங்க காசுலையே அதை அனுப்பி விடுவாங்க. அந்த புக்கு வந்து சிவகாசியில் எங்களுக்குமே வந்திருக்கு, ஆஃபீஸுக்கு வந்திருக்கு. ஸோ அந்த பப்ளிஷரோட ஃபோன் நம்பரை மட்டும் தேடி எடுத்துட்டு லண்டனில் அவங்க ஆஃபீஸ் இருந்தது, ஃபோன் பண்ணிவிட்டு நான் இந்த மாதிரி சிவகாசியிலேருந்து வந்திருக்கேன், எனக்கு இந்த லேட்டஸ்ட் எடிஷன் வரலை, கைக்கு வரலை, நான் வந்து கண்டா ஒரு காப்பி உங்கள்கிட்ட வாங்கிக்கிட முடியுமான்னு கேட்டேன். ஓ, தாராளமாக வந்து வாங்கிக்கோங்கன்னு சொன்னாங்க. விறுவிறுன்னு அந்த கம்பெனிக்கு போய் அந்த புக்கு ஒன்று வாங்கிட்டு பார்த்து அதில் பின்னாடி பெரட்டுறப்ப வந்து பின்னாடி கிளாசிஃபைட்ஸில் வந்து வரிசைக்கு வந்து மிஷினரி டீலர்ஸ் யார் இருக்காங்கன்னு இருக்குது. நான் அதில் நம்பரை பார்த்துட்டு ஒரு கம்பெனிக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறேன். அவங்க நான் யார் என்ன ஏதுன்னு எதுவும் தெரியாது. ஏதோ வந்து இந்தியாவிலேருந்து வந்திருக்கேன்னொன்னே அப்போ வந்து என்ன ஒரு பெரிய கஸ்டமர்னு நினச்சிட்டு வர சொன்னாங்க. நான் மண்டை கிண்டெல்லாம் வந்து அந்த காலத்து கமலஹாசன் மாதிரி மண்டை நிறைய முடியோடு வந்து போய் நின்று வந்து மிஷின் வந்து அவங்க ஒரு பெரிய வேர் ஹவுஸு, ஏகப்பட்ட மிஷினு. எனக்கு ஒன்றும் புரியலை. இந்த மாதிரி போனேன்ப்பா, பார்த்தேன், மிஷின் லிஸ்டெல்லாம் கொடுத்துருக்காங்க, கையில் இருக்குன்னு சொன்னேன். இல்லை இல்லை, ஏதாவது வந்து பிரிண்டிங் பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி மிஷின் போய் பாருன்னாங்க. எனக்கு திரும்ப வந்து முதல்ல இருந்தா கோட்டை அழிச்சிட்டு முதல்ல இருந்து ஆரம்பிக்கணுமாங்கிறது எனக்கு கிறுகிறுன்னு வருது. நான் ஃப்ளீட்வேல மறுநாள் எனக்கு அப்பாயின்மெண்ட் இருந்தது. நேராக ஃப்ளீட்வேல போய் அவங்க டைரக்டர்கிட்ட இந்த மாதிரி வந்து எங்களுக்கு ஒரு பிரிண்டிங் மிஷின் பார்க்கணும், நீங்கள் ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமான்னு. அவங்க அங்கே வந்து ஒரு 100 சில்லற பத்திரிகைகள் நடத்திக்கிட்டு இருந்த ஒரு மெகா குழுமம். ஸோ அவங்க ஒரு ஃபோன் அடித்த உடனே வந்து அதுக்கான மரியாதையே வேறு. உடனே வந்து ஒரு பெரிய கம்பெனிலேருந்து லைனுக்கு வந்தாங்க. வர சொல்லுங்கள், நான் மிஷின் காமிச்சிட்றோம் அப்படின்னாங்க. அப்போ எங்கே போகணும் ஏது போகணும்னு எதுவும் தெரியாது எனக்கு. கேட்டால் வந்து நான் வந்து லண்டனில் இருக்கேன். லண்டன் வந்து யூகேல கீழே சவுத்தில் இருக்குது, ஸ்காட்லாண்டில் இருக்குது, கிளாஸ்கோவில் மிஷின் இருக்குது. நாளைக்கு காலையில் ஸ்காட்லாந்து வந்துருங்க, அங்கே காலையில் மிஷின் காட்டுறேங்கிறாங்க. என் கையில் வந்து இருக்க காசும் கம்மியாக தான் இருக்குது. இப்போ பழைய மாதிரி வந்து அந்த நாட்களில் வந்து நம்ம கொண்டு போகக்கூடிய பணமும் கம்மி. இன்னைக்கு மாதிரி ஜிபே அனுப்புகிறதோ ஒரு கிரெடிட் கார்டோ இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. லண்டனில் 5 6 ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. எந்த ஊருக்கு எந்த ஸ்டேஷன்லேருந்து போகணுங்கிறது கண்டுபிடிக்கிறதுங்கிறதே அது ஒரு சமாச்சாரம். அதில் ஒரே ரூட்டில் 3 ட்ரெயின் போகும். அதில் எது இருக்கிறதுல சீப்பஸ்ட்டு, எதில் வந்து நம்ம ஸ்டாண்டிங் கக்கூசில் நின்றுக்கிட்டே போனால் கூட பரவாயில்ல, எது வந்து ரேட்டு கம்மியாக இருக்கும்னு விசாரிச்சுட்டு.